இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்.
செவ்வாய் தோஷம். இப்ப
உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஜென்மத்தில் மாந்தி அம்மா கேட்டுக்கிறோம், உங்களுக்கு டவுட்ஸ் என்னவா இருந்தாலும் மேடம் ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை பதிவு பண்ணுங்க. புணர்வு தோஷம், மகரம், அஸ்தங்கம், ஓகே எல்லாமே நீங்க வந்து பதிவு பண்ணி கேளுங்க. பிரம்மஹத்தி தோஷம் இப்படின்னு நிறைய போட்டிருக்கீங்க.
ஆமா வரு வரு நிறைய இருக்குது. பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு, புணர்ப்பு தோஷம் இருக்கு, அடுத்தடுத்து வரும்.
அடுத்தடுத்து வருதுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே, பன்னெண்டாவது.
சரி, இப்ப என்னன்னா ரொம்ப முக்கியமான தோஷங்கள்லாம் முன்னாடி சொல்லிடுவோம், அதெல்லாம் வந்து அப்பப்ப நம்ம சொல்லிட்டே போயிடுவோம். அடுத்து வந்து செவ்வாய் தோஷம். இப்ப இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு திருமண தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷமா இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு. நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் ரெண்டு நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் அது செவ்வாய் தோஷம். ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழுல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான். ஒன்று ஏழும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்று ஏழையும் நம்ம எடுத்து ஆகணும். அங்க இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான். ஒன்று ஏழு, ஏன்னா அந்த பாவகிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்கும்போது அது கலத்திர தோஷத்தையும் குறிக்கும். அடுத்தது பிளஸ் செவ்வாயா வரும்போது செவ்வாய் தோஷத்தையும் நமக்கு கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது பூமி, மண், மனை இது சார்ந்த பிரச்சனைகளையும் நமக்கு கொடுக்கும் செவ்வாய் தோஷத்தால ஏற்படக்கூடியது. அதே மாதிரி சகோதர உறவுகளுக்குள்ள நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கும் இந்த செவ்வாயோடு மாந்தியோ. செவ்வாய் இந்த ஒன்று ஏழு ரெண்டு நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் இருந்தாலும் அது செவ்வாய் தோஷத்தை கொடுக்கும். இதனால என்னன்னா அப்படின்னா பூமிக்காக மண்ணுக்காக சண்டை போடுறது, வெட்டு குத்து நடக்கிறது, அந்த ஒரு ஆயுதங்கள் மூலமா ஒரு உறவுகளை, அதாவது சகோதர உறவுகளை தாக்குறது, சகோதர உறவுகளுக்குள்ள சண்டை ஏற்படுறது, இந்த மாதிரி அதாவது தீ விபத்தாகிறது, அதாவது விபத்து நடக்கிறது, வண்டி வாகனங்கள்ல விபத்தாகிறது, கடனால ஏற்படக்கூடிய அந்த ஆஹ் அந்த இது அதிகமாகி உணர்ச்சி வசப்பட்டு அளவுக்கு அதிகமா அந்த கடன் மூலமா பாதிப்பு கொடுக்கறது. ஏன்னா செவ்வாய்னா கடன், கடனுக்கு காரகன். சரிங்களா? இதெல்லாமே வந்து நமக்கு பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். அது செவ்வாய் ஆறாம் அதிபதியா இருந்து அவரு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து இன்னும் கடுமையான தோஷத்தை கொடுக்கும். ஒரு வேலைக்கு போக முடியாது, வேலை செய்யற இடத்துக்கு போனா நாம சும்மா இருந்தாலும் அடிதடி பிரச்சனை, சண்டை நடக்கும்.
புரியுதுங்களா? அப்ப கடன் வாங்கினா வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு பூமி வாங்கி போட்டிருப்போம், அந்த பூமியை வந்து நம்ம விற்க முடியாது. இதுக்கு விதிவிலக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு பார்த்தா விதிவிலக்கு. அதுவும் அந்த ஜாதகருக்கு அந்த லக்னத்திற்கு குரு நல்ல நிலைமையில இருக்கணும். நல்ல நிலைமையில எப்படிங்க? குரு லக்னாதிபதியாகவோ ராசி அதிபதியாகவோ ஆட்சி பெற்று, அல்லது ஒன்பது அஞ்சு திரிகோணத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருந்து குரு பார்த்தா அவர்களுக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யறதுக்கான சில வழிமுறைகள் கிடைக்கும். உண்மையா சொல்றீங்களா? இப்ப இவ்வளவு தோஷம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு கூட நம்மளுடைய ஜாதகத்துல குருன்னு சொல்லக்கூடிய அந்த சுபகிரகம் பார்வைப்பட்டிருந்தால் மட்டும்தான் அது நிவர்த்தி கிடைக்கும். குருவே முடக்காய் போயிட்டாரு, குருவே திரிசூனியத்துல இருக்கிறாரு, குருவே மாந்தியோட இருக்காரு அப்படின்னா கோச்சாரத்துல குரு ஜனனகால குருவை பார்க்கும் போதோ அல்லது அந்த பாவம் எந்த பாவமா வருதோ அஞ்சு ஒன்பதாம் இட பார்வையாக வரும்போதோ அப்பதான் உங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாவையும் உங்களுடைய பித்திரு கர்மாவையும் எந்த தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி பண்ண முடியும். இல்லைன்னா அது வரைக்கும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்திருப்போம், எல்லா பரிகாரம் பண்ணிட்டு வந்திருப்போம், ஆனா அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது. அப்ப ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்புகளை கோச்சாரத்துல வரக்கூடிய குரு பகவான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் பலன் கொடுக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் தோஷத்துக்கு கணவன் மனைவி பிரச்சனை, திருமணம் ஆயிட்டு ரெண்டு பேர்த்துக்குள்ள அடிதடி ஆகிறது, பிரிவினை கொடுக்கறது, அல்லது திருமணமே ஆகாம தள்ளி போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்துக்கு வைத்தீஸ்வரன் கோயில் போகணும். வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி, அங்க இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தான் நீங்க வழிபாடு பண்ணணும். செவ்வாய் பகவானுக்கு ஆஹ் உங்களுடைய அந்த செவ்வாய் வந்து எந்த வீட்டுல,
ஒரு டவுட் ஒன்று கேட்டிருக்காரு, குரு பார்வை இருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா அது சொன்னேனே நான், குரு பார்த்தா செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும்.
சந்திரன்
அதே சொல்ற, அதை நிவர்த்தி பண்றதுக்கு நமக்கு அதுக்கான வழி கிடைக்கும்.
சந்திரன் குரு சகட தோஷ் அடுத்தடுத்து வருதுங்க சார், வெயிட் பண்ணுங்க.
வருது வருது அடுத்த தோஷம்.
ஓகே, நீங்க மட்டும்.
நிறைய பேர்த்துக்கு எல்லா தோஷமும் தெரியும் போல இருக்கே, நம்ம பார்க்கவே வேண்டாம் மாட்டிருக்கேன். சரி ரைட். அப்ப வைத்தீஸ்வரன் கோயில் போய் தன்வந்திரி பிளஸ் என்னங்க அந்த வைத்தியநாத சுவாமி அங்க இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு வழிபாடு பண்ணிட்டு வரணும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுமங்கலி பெண்களுக்கு, பெண்களாக இருந்தால் இந்த ஒத்த படையில வரக்கூடிய பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு எத்தனை பேத்துக்கு முடியுமோ அத்தனை பேத்துக்கு செவ்வாய்க்கிழமையில மஞ்சள் குங்குமம், செவ்வாய்க்கிழமையில தான் பரிகாரம் பண்ணணும். செவ்வாய்க்கிழமை மஞ்சள் குங்குமம் தாலி சரடு வெத்தலை பாக்கு வச்சு சுமங்கலிகளுக்கு நம்ம கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த செவ்வாய் தோஷமானது நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு செவ்வாய்னாலே முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு பழனி, அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து பழனியா திருச்செந்தூரான்னு பார்த்து அந்த முருகப்பெருமானுக்கு உங்களுக்கு செவ்வாய்னா செவ்வாழை பழம், மாதுளம்பழம் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த பழங்களை நீங்க சாப்பிட்டு வரும்போது இந்த செவ்வாய் தோஷமானது நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அடுத்தது செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்புனால செஞ்ச ஏதாவது ஒரு சாப்பாடு செஞ்சு அன்னதானம் பண்ணும்போதும் அந்த தோஷமானது நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இதுதான் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான எளிய பரிகாரங்கள். சரிங்களா?